சிக்கன் வாங்குனீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தடவை வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. வணக்கம் சொந்தங்களே, welcome to Delhi Santhi Kitchen. இன்றைக்கி ஒரு அருமையான சிக்கன் கறி தாங்க பார்க்க போகிறோம். நான் அதுக்கு வந்து சிக்கனை வந்து நல்லா கழுவி மஞ்சத்தூள் போட்டு கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ வந்து அதை வந்து தண்ணி இல்லாமல் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ மாற்றிட்டேன். அதுக்கப்புறம் வந்து இந்த சிக்கனுக்கு தேவையான கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன், நிறைய கிடையாதுங்க, கொஞ்சமாக போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், அப்புறம் வந்து கொஞ்சம் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம சமைக்கும் போதும் போடுவோம், அதனால் இதில் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும். தனி மிளகாத்தூள் கொஞ்சம் போல், ஏன்னா இதில் காரம் பிடிச்சிருந்ததுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்குங்க, அதுக்காண்டி கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். அப்புறம் தயிர் இதுவும் கொஞ்சம் போல் போட்டுட்டு நல்லா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அது கொஞ்சம் நேரம் ஊறட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு கடாய் வச்சு கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. எண்ணெய் காஞ்சோன்னா பட்டை கிராம்பு எல்லாம் போட்டிருக்கேன். அது நல்லா பொரிஞ்ச பின்னாடி கொஞ்சமாக ஜீரகம் போட்டிருக்கேன். ஒரு 5-6 மிளகு போட்டிருக்கேங்க. அது நல்லா பொரிஞ்ச பின்னாடி நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், அதோட ஒரு 4-5 பச்சை மிளகா போட்டிருக்கேன். ஒரு 3-4 பச்சை மிளகா இருக்கும். போட்டு நல்லா இப்போ வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் பச்சை மிளகாயும் நல்லா வதக்கட்டுங்க. வதங்கிட்டு இருக்கும்போது ஒரு 3-4 கொத்து கருவேப்பிலையை கொஞ்சம் உருவி போட்டு அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கட்டுங்க. இப்போ இது நல்லா வதங்கிட்டு இருக்கும்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். அதில் ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கோம், இப்போ இதில் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோம். போட்டு இப்போ நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நல்லா பச்சை வாடை போயிடுச்சு. இப்போ நறுக்கி வச்சுருக்க தக்காளி போட்டு கொஞ்சமாக உப்பு, ஏன்னா அதில் உப்பு போட்டிருக்கோம், அதனால் பார்த்துக்கிட்டு போட்டுக்கலான்னு ஒரு அரை ஸ்பூன் கூட இருக்காதுங்க, கம்மியாக தான் போட்டிருக்கேன். போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதக்கிருந்துச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா சிக்கனு, அதை எடுத்து அப்படியே போட்டுக்கலாங்க. போட்டுட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த சிக்கன், தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் நேரம் அப்படியே அந்த மசாலோடு சேர்த்து வேகட்டும். கலர் மாதிரி கொஞ்சம் தண்ணி விட்டுரும். இந்த பாருங்கள், கலர் மாறிடுச்சு, தண்ணி விட்டுருச்சு பாருங்கள். நம்ம தண்ணியே ஊற்றல, எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். இந்த டயத்தில் வந்து கொஞ்சம் போல் மஞ்சத்தூள் ஏற்கனவே போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சமாக மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச குழம்புத்தூள், நம்ம இப்போ வீட்டில் எப்போதும் அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா குழம்புத்தூள், அது தேவையான அளவு. அப்புறம் வீட்டிலே வறுத்து பொடி பண்ண மல்லித்தூள் கொஞ்சம் போல் போட்டிருக்கேன். எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன ஸ்பூனில் தாங்க போடுறேன், ஏன்னா இவ்வளோ பொடி போடுறேன்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன ஸ்பூனில் தான் போடுறேன். இது ரெடியாகி வரும்போது இதை வெறுமனே அந்த மசாலாவை மட்டுமே நம்ம சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்டோம்னா வேறு லெவலாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். இந்த மசாலா எல்லாம் நல்லா அந்த சிக்கனோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கொஞ்சம் நேரம் அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். வந்து பாருங்கள், நல்லா அந்த பச்சை வாடை போய் எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டயத்தில் வந்து ஒரு 3/4 கிளாஸ் அளவுக்கு வெறும் தேங்காய் பால் ஊற்றிட்டு நல்லா கிண்டி விட்டுலாம். நான் வந்து குழம்பு மாதிரி வைக்கலைங்க, நல்லா செமி கிரேவி மாதிரி வைக்கிறேன். அதனால் இந்த அளவுக்கு போதுங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு கொஞ்சம் பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். தேங்காய் பால் ஊற்றிட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விட்டுறக்கூடாது, லைட்டாக ஒரு கொதி வந்தால் போதும்.
இப்போ பாருங்கள், நல்லா ஓரளவு கொதிச்சிருச்சு. மேலாக கொத்தமல்லி தூவிருந்தேன். இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சம் போல் மிளகுத்தூள் தூவி விட்டுட்டு நல்லா கொஞ்சம் கொத்தமல்லி தூவி விட்டு இறக்கணும்னா அருமையான சிக்கன் கறி ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு சாதம், ரொட்டி, சப்பாத்தி, இட்லி, தோசையை கூட சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் தட்டி விட்ருங்க. நன்றி, வணக்கம்.